வணக்கம் நண்பர்களே. சினிமாவை நாவலோடையும் ஷார்ட் ஃபிலிம்ஸை சிறுகதையோடையும் ஒப்பிட்டு பேசுகிறது ரொம்ப காலமாக இருக்குது இங்கே. நாவல் அப்படிங்கிறது முழுமையான ஒரு வாழ்க்கையை, பல கதைகளை, அந்த பல கேரக்டர்களோட பரிணாமங்களை காட்டக்கூடியதாக இருக்கும். சினிமாவிலையும் அதுதான் நடக்கும். ரெண்டு மணி நேரம், ரெண்டரை மணி நேரம் நம்ம அந்த விஷயங்களை காட்சி ரீதியாக பார்ப்போம். சிறுகதை அப்படிங்கிறது ரொம்ப ஷார்ட்டாக, ஸ்வீட்டாக, ஒரு ஒரு த்ரில்லோட இந்த குறிப்பிட்ட கால இடைவெளிக்குள்ளே ஒரு அஞ்சு நிமிஷத்தில், பத்து நிமிஷத்தில், பதினஞ்சு நிமிஷத்தில் எடுக்கப்படுது. பொதுவாக ஷார்ட் ஃபிலிம்ஸு விருதுகளுக்காக எடுக்கப்படுற படங்கள், சினிமாவுக்கான முயற்சியில் இருக்கிறவங்க எடுக்கிற படங்கள், இப்படி பல வகைகளில் இருக்குது. நம்மளால் பெரிய அளவிலான பொருட்செலவை, நடிகர்களை, ஒரு டீமை திறம்பட கையாள முடியுமா அப்படின்னு சோதனை பண்ணி பார்த்துக்கிறதுக்கான ஒரு முயற்சியாக ஷார்ட் ஃபிலிம்ஸை நிறைய பேர் வந்து கையாள்வாங்க. ஷார்ட் ஃபிலிம்ஸை அடிப்படையாக வச்சு நடிகர்களானவங்க, இயக்குநர்களானவங்க அப்படின்னு ஒரு பெரிய லிஸ்ட்டே நம்ம சொல்லலாம். கிறிஸ்டபர் நோலன்லேருந்து இங்கே இன்றைக்கி பெரிய ஸ்டாராக இருக்கிற பிரதீப் ரங்கநாதன், நிறைய பேர் இந்த ஷார்ட் ஃபிலிம்ஸ் எடுத்து உருவாகியிருக்காங்க. ஷார்ட் ஃபிலிம்ஸ் அப்படிங்கிற ஒரு வடிவத்தை ஒரு சினிமாவுக்கு ஈக்குவலாக வச்சு அவங்களோட திறமையை வெளிப்படுத்துகிறாங்களோ அவங்க வந்து ஒரு நல்ல நிலைக்கு பின்னாடி உருவாகியிருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஷார்ட் ஃபிலிம்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு மீடியம். மலையாள ஷார்ட் ஃபிலிம்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு படத்தை உருவாக்கும் போது எத்தனை பேரை வச்சு உருவாக்குறோம், பெரிய க்ரூவை வச்சு உருவாக்குறோம், ப்ரொஃபஷனலாக எப்படி உருவாகும் அப்படின்னு அதை வந்து ஷார்ட் ஃபிலிம்ஸில் இம்ப்ளிமெண்ட் பண்ணி பார்க்குற ஒரு விஷயத்த நான் வந்து கவனிச்சிருக்கேன். உதாரணத்துக்கு கலரிங் பண்ணுறது, ப்ராப்பரான மியூசிக் போடுறது, ப்ராப்பரான எடிட்டிங், ப்ராப்பரான சினிமாட்டோகிராஃபி. மலையாள சினிமாவை பொறுத்த வரைக்கும் பட்ஜெட் அப்படிங்கிறது ரொம்ப லிமிட்டெட் தான். அப்போ ஷார்ட் ஃபிலிம்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப லிமிட்டெட் லிமிட் கம்மியாக தான் இருக்கும். அந்த ரொம்ப கம்மியான லிமிட்குள்ளே எப்படி வந்து ரொம்ப சிறப்பான படங்களை கொடுக்க முடியும் அப்படின்னு யோசித்து கிடைக்கிற வாய்ப்பை வந்து நழுவி விட்டுறக்கூடாது, இதுதான் நம்ம கடைசி வாய்ப்பு அப்படின்னு நினச்சிட்டு பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. நான் நிறையா மலையாள ஷார்ட் ஃபிலிம்ஸ் நான் பார்த்துருக்கேன். ரொம்ப கலைத்தன்மையோட டெக்னிக்கலாக ரொம்ப சவுண்டடாக இருக்கிற படங்கள்லாம் நிறையா வந்துக்கிட்டு இருக்கு. ஆக்டர் மம்முட்டியோட பட தயாரிப்பு நிறுவனமாக அந்த மம்முட்டி கம்பெனி வந்து ஆரோ அப்படிங்கிற பேரில் ஒரு ஷார்ட் ஃபிலிம் சமீபத்தில் வெளியிட்டிருக்காங்க. ஒரு சூப்பர் ஸ்டாராக இருக்கக்கூடியவர் ஷார்ட் ஃபிலிம்ஸ் மாதிரியான விஷயங்களில் ஈடுபடுது அப்படிங்கிறது அவங்க அவங்களுக்கு சினிமா மேலே, இந்த கலை மேலே இருக்கிற மிகுந்த ஈடுபாட்டை காட்டுது. அதில் வந்து ஒரு சூப்பர் ஸ்டார் தயாரித்து ஒரு லேடி சூப்பர் ஸ்டார் நடிச்சிருக்காங்க, மஞ்சு வாரியர். அவங்க இந்த ஷார்ட் ஃபிலிம்ஸில் நடிச்சிருக்காங்க. ஷியாமா பிரசாத் அவர் தான் ஒரு முதன்மையான கதாபாத்திரத்தில் இந்த ஷார்ட் ஃபிலிம்ஸில் நடிச்சிருக்காரு. பிரபல இயக்குனர் ரஞ்சித் தான் ஷார்ட் ஃபிலிமை இயக்கியிருக்கார். ஒரு ட்விஸ்ட் கொடுக்குற ஒரு சிறுகதை தான் இந்த ஷார்ட் ஃபிலிம்.
ஒரு அறுபதுகளை கடந்த ஒரு நபர் தனியாக வசிக்கிறார். அவருக்கு ஏற்படுகிற அந்த தனிமை உணர்வு, அந்த தனிமை உணர்வு மனதளவில் அவருக்கு எந்த விதத்தில் பாதிக்குது அப்படிங்கிறத வந்து ரொம்ப சிறப்பாக ஷார்ட் ஃபிலிம் வெளிப்படுத்தியிருக்கும். ஒரு நாஸ்டாலஜிக்கான ஒரு கேரக்டர் மாதிரி மஞ்சு வாரியர் செஞ்சுருப்பாங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இயல்பாக அதை பண்ணியிருப்பாங்க. கடைசி அந்த ட்விஸ்ட்டு தான் அந்த ஷார்ட் ஃபிலிமோட வடிவத்தை வாவ் இப்படியும் நம்ம யூஸ் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரியான சிந்தனையை தூண்டுது. ஒரே வீட்டுக்குள்ளே மூணே மூணு கதாபாத்திரங்கள் தான். அந்த மூணே கதாபாத்திரங்களை வச்சு விஷுவலைஸ் பண்ணியிருப்பாங்க. சினிமாவில் மழையை வந்து எவ்வளோ அழகாக காட்டியிருப்பாங்களோ அதே மாதிரி இந்த ஷார்ட் ஃபிலிமில் அந்த மழை, அந்த தனிமை, இந்த விஷயங்களெல்லாம் ரொம்ப அழகாக காட்சிப்படுத்தியிருப்பாங்க. ரஞ்சித் அவர்கள் வந்து ஒரு பெரிய இயக்குனர். ஸோ அவங்கள பற்றி நம்ம சொல்ல தேவையில்ல. பட் ஒரு ஒரு ஷார்ட் ஃபிலிம் தானே, நம்ம எப்படி வேணாலும் எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் அந்த மாதிரி எதுவும் இல்லாமல் ரொம்ப பொறுப்புணர்வோட ரொம்ப அழகியலோட இந்த ஷார்ட் ஃபிலிம் எடுத்திருக்காங்க. ஷார்ட் ஃபிலிம்ஸை எப்படி எடுக்கணும், ஒரு சிறுகதையை ஷார்ட் ஃபிலிமாக மாற்றும்போது அது எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு இந்த படம் வந்து உதாரணமாக இருக்கும். மம்முட்டி கம்பெனி யூடியூப் சேனலில் இருக்குது இந்த படம். நீங்கள் பார்த்துட்டு உங்கள் கருத்து சொல்லுங்கள். அடுத்து மூணு அப்படின்ற ஒரு thriller short film, P V Vishnu அப்படிங்கிறவர் இயக்கியிருக்கிற இந்த படத்தில் மூன்று பிரதான கேரக்டர்ஸ், சப்போர்ட்டிவ் கேரக்டர்ஸாக ரெண்டு மூணு கேரக்டர்ஸ் வருது. ஒரே வீட்டுக்குள்ளே நடக்கிற அமானுஷமான ஒரு த்ரில்லர் கதை மாதிரி இந்த படம் போகும். கடைசியில் ஒரு ட்விஸ்ட் இருக்கும். கிட்டத்தட்ட சிறுகதைகளில் வர்ற ஒரு ஒரு ட்விஸ்ட், அதை ரொம்ப அழகாக அந்த ஷார்ட் ஃபிலிமாக மாற்றிருப்பாங்க. அந்த பயம், ஒரு த்ரில்லர் அமானுஷம் அப்படிங்கிற இது வரும்போது இதை படமாக்கும்போது என்ன எஃபெக்ட் போட்டிருப்பாங்களோ அதே எஃபெக்டோட இந்த கதையை பி வி விஷ்ணு படமாக்கி இதில் வந்து ஒரு சிறுவன் நடிச்சிருப்பார். ரொம்ப அழகாக ரொம்ப இயல்பாக அந்த சிறுவன் நடி நடிச்சிருக்காரு. குழந்தைகளை எப்படி நம்ம வந்து பக்கத்தில் இருந்து அவங்கள அவங்களோட பிரச்சனைகளை, அவங்கள அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்றத காது கொடுத்து கேட்கணும், பார்க்கணும், அவங்கள வந்து அப்சர்வ் பண்ணணும் அப்படின்னு ஒரு மெசேஜ் சொல்லக்கூடிய ஒரு படமாகவும் இந்த படம் வந்திருக்கு. கடைசியில் ஒரு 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 சூப்பரான ட்விஸ்ட் அப்படின்னு இருக்கும். இதுவும் ஷார்ட் ஃபிலிம் செஞ்சு பழகுறவங்களுக்கு ஒரு உதாரணமாக இருக்கக்கூடிய படமாக இருக்கும். மலையாளம் ஷார்ட் ஃபிலிம் த்ரீ அப்படின்னா யூடியூப்பில் சர்ச் பண்ணி இந்த படத்தை நீங்கள் ஃப்ரீயாகவே பார்க்கலாம். பார்த்து உங்களுடைய கருத்துக்களை வந்து சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.